வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய சமூகம் படைப்பதற்கு பேர்தான் புரட்சி என்று மாவீரன் பகத்சிங் நமக்கு கற்பிக்கிறார் அப்படி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகமாக மாறி நிற்கிறது இதை தகர்க்க வேண்டும் தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறையை மலரச் செய்ய வேண்டும் இல்லை என்றால் அங்கொன்றும் இங்குன்றுமாக தோன்றுகிற அரிதினும் அரிதியான மனித புனிதர்கள் கொல்லப்படுவார்கள் அப்படி கொல்லப்பட்ட மனித புனிதர் தான் சிறைக்குளே வைத்து கொன்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் அவர் மீது சுமத்தப்பட்ட எந்த குற்றச்சாட்டையாவது இந்த அதிகாரம் நிரூபித்திருக்கிறதா இல்லை அநியாயமாக ஒரு நல்லவரை கொண்டிருக்கிறது என்று யாராவது நாட்டு மக்கள் துடித்திருக்கிறாரா இல்லை நம் சபையோர்களாவது வெகுண்டு எழுந்தார்களா இல்லை இதிலிருந்து என்ன தெரியுது என்றால் நமக்கன்று பேச குரல் எழுப்ப நமக்கென்று ஆதரவு கை நீட்ட யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசியனத்தின் மக்கள் என்று எம் சொன்னதுதான் இங்கே உண்மை என்று நமக்கு தெரியும் இங்கே பேசிய தங்கை கூட கோபப்பட்டார் சிறுபான்மை என்பதை நாம் சகித்துக் கொண்டோம் எனக்கு முன்பு இதற்கு எதிராக கிளர்ச்சி செய்தவன் எங்கள் உயிர் அண்ணன் பள்ளி பாபா அவர்கள் நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து புரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் மொழி இனமாக நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள் பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்றார் நான் தமிழன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன் ஓர் இறை ஏக இறைவன் அல்லாவை ஏற்று நபி மொழி அதை வழியாக ஏற்று பயணிக்கிறேன் என் மார்க்கம் இஸ்லாம் ஆனால் என் மொழி தமிழ் என் இனம் நான் தமிழன் நான் கிறித்தவத்தை ஏற்றிருக்கிறேன் நான் கிறித்தவன் தமிழனாகவில்லை தமிழன் நான் கிறித்தவத்தை ஏற்றிருக்கிறேன் இந்த புரிதல் தான் என்னரும் இறை சொந்தங்களுக்கு இருக்கலாம்